வேலூர் மாவட்டம் துத்திக்காடு கூட்ரோடில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஐந்து நிலை ராஜகோபுரம் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற இரண்டு ஏழு இருபத்தைந்து புதன்கிழமை காலை பத்து மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள்ளாக கன்னியா லக்னத்தில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகருக்கு அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் ஆன்றோர்களும் சான்றோர்களும் பக்த கோடிகளும் திரளாக வந்திருந்து ஸ்ரீ செல்வ விநாயகரின் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ராஜகோபுர திருப்பணிக்கும் கும்பாபிஷேக பெருவிழாவிற்கும் மற்றும் இதர திருப்பணிகளுக்கும் பக்த கோடிகள் தங்களால் இயன்ற அளவிற்கு பணமாகவோ பொருளாகவோ வழங்கி திருப்பணியை சிறப்பிக்க புனரமைக்க ஒத்துழைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கங்க. வேலூர் மாவட்டம் துத்திக்காடு மதுரா துத்திக்காடு கிராமம் கூட்டோடு என்ற இடத்துல நாங்கள் இப்போ பேசுகிறோம். இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். எங்களுக்கு முன்னோர்கள் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கோபுரமாக இருந்தது, கோயிலாக இருந்தது. அதை வந்து இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு சபாவை உருவாக்கணும், ஒரு மணிகண்ட சபான்ட்டு. ஐயப்பன் கோயிலுங்க பக்தர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கோயிலை புதுப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி கிராம மக்கள்லாம் சேர்ந்து கோயிலை புதுப்பிக்க ஆரம்பித்தோம். இந்த இரநூத்தி ஐம்பது வருஷம் அந்த கோயில் பழமை அந்த கோயிலை எங்களால் சீர் செய்ய உதவியாக இருந்த கிராம மக்களுக்கு, இங்கே வந்திருக்க அனைத்து பெரியவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிஞ்சுக்கிறோம். இந்த கோயிலுடைய பெருமை என்னன்னு சொன்னால், இந்த இரநூத்தி ஐம்பது வருஷத்துல எத்தனையோ பேர் குழந்தை பாக்கி இல்லாதவங்கெல்லாம் அந்த கோயில் வந்து சுற்றிருக்காங்க. இவர் வந்து இந்த விநாயகரை, இது செல்வ விநாயகர் ஆலயம். இந்த செல்வ விநாயகர் ஆலயத்துல வந்து அவங்க குறைகளை அந்த விநாயகருக்கு முறையிட்டாங்க. அதன் மூலியமா அவங்களுக்கு குழந்தை பாக்கம் நடந்திருக்குது. எத்தனையோ பேர் குழந்தை பாக்கம் இங்கே இருக்குது. அதுக்கு உதாரணமா அந்த கோயில் கட்டுறதுக்கு இந்த இடத்த கொடுத்த அந்த பெண்மணி தான் சேரும். முதல்ல அவங்களுக்கு வந்து ஐம்பது ஐம்பத்தி அஞ்சு வயசுமா குழந்தையே இல்லை. இந்த இடத்த வந்து கோயில் கட்டுறதுக்கோசம் கொடுத்த பிறகு அவங்களுக்கு இப்போ ஒரு குழந்தை பாய் உருவாகி, அந்த குழந்தை பாயத்திலும் பாருங்க ஐம்பத்தி அஞ்சு வயசுல அவங்களுக்கு ஒரு ஆணு ஒரு பெண்ணு. அதுதான் அந்த இறைவனுடைய பெருமை. அப்படி அமைஞ்சிச்சான குடும்பத்துல இன்னைக்கு அவங்க இந்த இடத்த வந்து உங்களுக்கு தேவையான எடுத்துக்கணும் அப்படின்ட்டு ஒரு இந்த இவ்வளோ பெரிய இடத்த எங்களுக்கு கொடுத்தாங்க கோயில் கட்டம். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த இங்க பக்கத்துல வந்து நாகபாசம் இருக்குது. இந்த நாகபாசத்துல வந்து திருமணம் ஆகிறவங்களாம் இங்க வந்து காலையில இந்த திங்கக்கிழமை அது மாதிரி வருகிற அமாவாசையில் வந்து இங்கே சுற்றுறாங்க. நூற்றி எட்டு சுற்றி சுற்றி இந்த நாகபாசத்தை வணங்கி போகிறாங்க. இந்த நாகபாசத்தோட பெருமை என்னன்னு கேட்டோம்னா, இங்கே இருக்கிற ஆல ம அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றா இணைஞ்சு இருக்கிறதுனால அதுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குது. அதனால எல்லாருமே வந்து இங்கே சுற்றுறாங்க. கல்யாண பாக்கியம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து சுற்றி நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. அதை வச்சு நாங்கள் என்ன பண்ணோம், இந்த கோயில் கட்டலான்னு ஆரம்பித்தோம். கோயில் கட்டின பிறகு ஒவ்வொருத்தராக வந்து இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும், அப்படி செஞ்சால் நல்லா இருக்குன்ற மாதிரி ஆலோசனை சொன்னாங்க. அதன் மூலியமா என்ன பண்ணோம், சரி கோயில் கட்டணும், கட்டுறது வந்து ஒரு நல்லா நாலு பேருக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பெரிய மண்டபமாக கட்டலான்னு ஆரம்பித்தோம். முதல்ல அதுக்கு போதுமான நிதி இல்லை. இருந்தாலும் நாங்கள் இந்த அறநிலையத்துறை நாடி அவங்க மூலியமா கொஞ்சம் உதவி நிதியும் கொடுத்தாங்க. அதை எடுத்து ஒரு மண்டபத்தை ஆரம்பித்தோம். மண்டபம் ஆரம்பித்த பிறகு என்ன பண்ணோம், இந்த மணிகண்ட பக்த சபா மூலிமா ஒரு பெரிய ராஜகோபுரமே கட்டிடலாம், நம்ம போகிற இடம்லாம் பார்க்குற மாதிரி இருக்கட்டும் அப்படின்ட்டு நாங்கள் பார்த்த மாதிரி இந்த கோபுரத்தை கட்டினோம், ராஜகோபுரத்தை. அது ஒரு சிம்பிளாக முடியும்னு பார்த்தோம். எங்களால் சக்தியுமே இந்த பட்ஜெட் ஆயிடுச்சு. அது இன்னைக்கு நிலைமைக்கு பார்த்தா ஒரு ரெண்டு கோடி லெவலில் போயிடுச்சு பட்ஜெட்டு. அப்படி இருந்தும் ஊர் மக்களை மற்றவங்களெல்லாம் அணுகி அந்த ராஜகோபுரத்தை ஆரம்பித்தோம். இது வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே ரெண்டாவது இடத்த பிடிக்கக்கூடிய ஒரு இடமா இன்னைக்கு இந்த இடம் விளங்குது. தமிழ்நாடு லெவலில் ஐந்து நிலை விநாயகருக்கு ராஜகோபுரம் இருந்தால் எதுனா இதுதான் செகண்டு. ஃபர்ஸ்ட் ஏதோ இருக்குன்றாங்க, ஆனால் எனக்கு தெரியல. நான் யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தோம், ஆனால் ஃபர்ஸ்ட் இடம் தெரியல. விநாயகருக்கு அஞ்சு நிலை ராஜகோபுரம் எங்க இருக்குன்னா தமிழ்நாட்டு லெவலில் வேலூர் மாவட்டம் துத்திக்காடு கிராமம் கூட்டோடில் தான் ரெண்டாவது நிலை இருக்கு அப்படின்ற ஒரு பேர் ஒரு இடத்த பிடிச்சிருக்கு. இந்த இடத்துல வேண்டியோருக்கு வேண்டு வரங்களை தரக்கூடிய விநாயகரா இங்க அமைஞ்சிருக்காரு இந்த செல்வ விநாயகர். அதனால எல்லா மக்களும் வந்து இதுல நல்ல பயனடைகிறாங்க. அடுத்தபடியா அங்க எங்க கிராம தேவதையாக கங்கையம்மன் ஆலயம் இருக்கு. அதை போன வருஷம் தான் புதுப்பிச்சு அது கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு சிறப்பான ஏற்பாடு பண்ணி நடத்தணும் போன வருஷம். அந்த கங்கையம்மன் ஆலயத்துக்கு ஆண்டுதோறும் பூஜை நடக்குது. இந்த செல்வ விநாயகருக்கு வந்து வருடந்தோறும் சங்கடகர சதுர்த்தி, அப்புறம் விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி பிரம்மாண்டமாக நடந்துன்னு இருக்கு. இதுக்கப்புறமும் இன்னும் நல்லா நடக்கணும்னு எல்லாரும் வேண்டிக்கிறோம். அதே மாதிரி இந்த அஞ்சு நிலை ராஜகோபுரம் வந்து கட்டி முடிக்க எங்களுக்கு போதிய உதவி நிதி உதவி இல்லை. இந்த ஆன்மீக தொண்டு உள்ள அன்பர்கள் அனைவரும் உங்களால் முடிந்த உதவியை அந்த கீழே வருகின்ற அந்த தொலைபேசியை தொடர்பு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற இந்த அந்த ராஜகோபுரம் நிலையானது இப்போ நிறைவடையும் தருவாயில் உள்ளது. இதை நிறைவுபடுத்தி வருகின்ற ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் செய்ய ஏற்பாடு செய்திருக்கிறோம். கிராம பொதுமக்கள் சார்பாகவும் எங்களுடைய ஒத்துழைப்பு ஒத்துழைப்பால் வருகின்ற ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் செய்ய ஏற்பாடு பண்ணுறோம். அந்த கும்பாபிஷேகத்துக்கு வேலூர் மாவட்டம் ரத்னகிரி தவத்திரு பாலமுருகன் அடிமை வருகை தந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுக்க இசைந்துள்ளார். அதனால எல்லாரும் வந்து அவருடைய அவருடைய ஆசையும் செல்வனாருடைய அருளையும் பரிபூர்ணமாக பெற்று எல்லாரும் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறோம். மேலும் நன்கொடை வழங்க அன்னதானத்துக்கும் நன்கொடைக்கும் அனைவரும் உதவி புரியுமாறு கரங்கூப்பி கேட்டுக்கிறோம்.
வணக்கம். துத்திக்காடு மதுரா துத்திக்காடு கூட்டுரோட்டில் பிரசித்தி பிரசித்தி பெற்ற விநாயகர் கோயிலில் கட்டி மிகவும் சிறப்பாக வர ஜூலை ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் செய்ய இருப்பதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் பக்த கோடிகள் அனைவரும் திரளாக வந்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறும் மற்றும் பக்த கோடிகளும் ஊர் பொது வருகை நண்பர்களும் அன்னதானம் மற்றும் எதுவும் ஏதேனும் உதவிகள் செய்தால் உதவி நன்கொடை செய்தால் நன்றாக இருக்கும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். டைம் வந்து பத்தரை பன்ன பத்து டு பதினொன்று கும்பாபிஷேக டைம் பத்து டு பதினொன்று. பாலன பாலமுருகன் அடிகளார் சாமி ரத்னகிரிலேருந்து வராப்புல. அதனால தயவுசெய்து ஊர் பொதுமக்கள் மற்றும் எல்லோரும் அனைவரும் வந்து திரளாக வந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மூர்த்தி. இங்கு வேலூர் மாவட்டம் துத்திக்காடு கூட்டுரோட்டில் பழமை வாய்ந்த இந்த விநாயகர் கோவில் பழமை வாய்ந்தது. இது சீரமைக்க முடியாமல் பல ஆண்டுகளாக அப்படியே பழுதடையும் நிலையில் இருந்தது. நாங்கள் ஸ்ரீ மணிகண்ட பக்த சபா என்ற ஒரு ஐயப்ப குரூப்பு தவ திரு எங்கள் குருசாமி பஞ்சாசரம் குருசாமி அவர் மூலியமா அதை உருவாக்கி கொஞ்சம் கொஞ்சம் நிதி சேர்த்து இந்த கோவிலை புதுப்பிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணி பொதுமக்களிடமிருந்து நிதி வசூல் பண்ணி பண்ணோம். அப்படியும் அந்த நிதி பற்றாக்குறையால பல ஆண்டுகள் பூர்த்தி அடையாமல் இந்த கோவில் கோயில் திருப்பணி அப்படியே தடைப்பட்டது. இப்போது கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி செய்தும் மற்றவர்களிருந்தும் நிதி திரட்டியும் இந்த கோவிலை புதுப்பித்து ஜூலை மாதம் இரண்டாம் தேதி பத்துலேருந்து பதினோரு மணிக்கு மகா கும்பாபிஷேகம் நடத்த இருக்கிறோம். இதுக்கு ரத்தனகிரி பாலமுருகன் அடிமை தவ திரு பாலமுருகன் அடிமை சாமிகள் வரார்கள். பொதுமக்கள் அனைவரும் இந்த நேரத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ செல்வ விநாயகரின் அருளையும் அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய சக்தி நம்ம செல்வ விநாயகருக்கு உண்டு. தயவுசெய்து அனைவரும் வந்து இந்த மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.